Tamil tutorials world நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட பேன் கார்டை நம்ம வந்து எப்படி பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து I O B bank தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் தான் லிங்க் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்து உங்களோட லாகின் ஐடி, நெக்ஸ்ட்டு பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டிய மெனு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பேமெண்ட்ஸ்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. ஃபிஃப்த் மெனு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பேமெண்ட்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் லெஃப்ட் சைடு கார்னரில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பேன் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அது நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் என்டர் ஒரு பேன் நம்பர்னு கேட்கும். இப்போ இதில் வந்து உங்களோட பேன் கார்டு நம்பரை நீங்கள் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் பாட்டமில் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னோடய பேன் கார்டு நம்பரை நான் டைப் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள். இப்போ வந்து என்னோடய பேன் கார்டு நம்பரை நான் டைப் பண்ணிட்டு சப்மிட் அந்த பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் மட்டும் வருது. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு வந்து ஆட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட நெட் பேங்கிங் இல்லாட்டினா நீங்கள் வந்து உங்கள் பேங்குக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணி அங்கே சின்னதாக ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் பேன் கார்டை நீங்கள் வந்து லிங்க் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.